நெக்ஸ்ட் ஜென் அன்பு நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் உங்கள் ராசிக்காக. ஏன் இந்த ரா இதில் பார்க்கணும் அப்படின்னா, இதில் பிரித்து பிரித்து ஒவ்வொரு டீட்டெயிலாக அதில் இருக்கிற அதி சூட்சம ரகசியங்களும் உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. ஒரு விஷயத்துக்கு தெளிவாக நமக்கு விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு, ஆண் பெண் இருவருக்கும் அனைத்து வயதினருக்கும் தெரிஞ்சிட்டா நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்டது பயணிக்கும் பொழுது அவ்வளோ தெளிவாக இருக்கும். பாருங்களேன், பொதுவாக அவங்க ஜாதக ரீதியாக பார்த்துட்டு எந்த காலகட்டத்தில் என்ன கோச்சாரங்கள் மாறுதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு குரு பெயர்ச்சி. அப்போ மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு மாறுறார். ஆல்ரெடி பல டைம் குரு பயிற்சி கேட்டுட்ருக்கீங்க. தங்க விலை ஏறு இறங்குது இல்லையா, அதான் குரு மாறுறார். குரு அதிசாரத்தில் அக்டோபர் பக்கம் வேறு மாறுறார். இப்போ ரெண்டு குரு பயிற்சி, குரு வக்ர பயிற்சிலாம் கேட்பீங்க, இது பொது. ஆனால் இந்த நிகழ்வு தாங்க உங்களை வழி நடத்தும் அம்சமே. ஒரு கிரகம் மாற மாற வாழ்வில் வழி நடத்திக்கிட்டே இருக்கும். இதில் ராகு கேது பயிற்சி டிசம்பரில் தான் இருக்குது. அப்போ அது அந் அந்த பயிற்சி நம்ம எந்த மாற்றம் பெருசாக நம்ப முடியாது. சனி பயிற்சி இல்லை. இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வலு பண்ணுது. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்துருவோம். இந்த நிகழ்வில் முதல்ல திருமணம் சம்பந்தப்பட்டது. சார் திருமணம் இருக்கா இல்லையா சொல்லிருங்க, அதை பற்றி தெள்ள தெளிவாக வந்துடும். அதை விட சொத்துன்னு ஒன்று வாங்கினேன், சின்னதாக ஒரு தடை இருக்கிற மாதிரி இருக்குது, கடைசி வரைக்கும் முடிய மாட்டேது, முடியுமா முடியாதா, இது மாதிரி ஒரு இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதிக்கணும், மேல் நோக்கி வரணும், நாங்களும் சரிக்கு சமமாக எங்கள் குடும்பம் என் குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோச்சார கிரகங்கள் ஆட்டி வைக்கின்ற நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதோட தன்மை என்னென்னு பார்த்துருவோம். குழந்தைகள் தாங்க இன்றைக்கி நம்ம குழந்தை செல்வம் சொல்கிறோம். அப்போ அந்த செல்வங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு சில ராசிகள் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அப்போ உங்கள் ராசிக்கு என்ன என்ன பண்ண போகுதுன்னு தெள்ள தெளிவாக நீ பேச போகிறேன். நிச்சயமாக இதெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். மேன்மையும் வளர்ச்சியும் பெறும் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் இந்த வருடம்தான். போன வருஷம் அவ்வளோ நல்லா இருந்தது, ஏன் ஆனால் முடிவுக்கு வரல அப்படின்னு. போன வருஷம் அவ்வளோ ட்ரை பண்ணோம், இந்த மாதிரி வரல. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், உங்கள் ராசி சுக்கிரன் அதிபதி. இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, பேச்சு திறமை. பேச்சால் உலகை வெல்லும் திறமை படைத்த இந்த ராசி. மக்களை கவர்வது, வசீகரத்தன்மைகள். நீங்கள் ஒரே ஒரு சூட்சம்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் வீட்டு அருகில் ஸ்கூலோ காலேஜு இல்லை ஏதோ ஒரு டீச்சர் ப்ரொஃபஸர் இருக்கிற அருகில் உங்களிடம் அமைஞ்சிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ராசி அவ்வளோ தத்ரூப ராசிங்க. பாசத்துக்கு இயங்கும், ஆனால் எதையும் யாரையும் ஏமாத்துறான்னு தெரிஞ்சுக்கிட்டால் உஷாராகிற ராசி தான். அவ்வளோ சிறப்பான ராசி. முதல்ல இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். உங்கள் ராசி உச்சம் பெற்ற சந்திரனுக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேல் குரு பார்வை செலுத்துகிறார். இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. இந்த குரு பார்க்க கோடி நன்மை என்ன ஆக போகுது அப்படின்னா, உங்களுக்கு திருமணம் கூட்டு சம்பந்தப்பட்டது, அப்புறம் நடைமுறை சிக்கலில் இருந்த அனைத்துக்கும் ஒரு தீர்வு ஏற்படுத்துகிறார். இப்போ திருமணத்தில் சூட்சம் என்ன, நிறைய பேர் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வராமல் இழுபறியாக இருந்தது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்க செல்லும்போது காம்ப்ரமைஸ், அதில் கரெக்டான வரன்கள் வரும். உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த, ஸ்டேட்டஸ்னால் நம்ம குணநலங்கள் எதை மீன் பண்ணுறோம், கேரக்டர்ஸ், இதுக்கு தகுந்த மாதிரி வருங்க. சொத்து சுகங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனிக்கணுங்க. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்போ புது சொத்து வாங்குறதை விட கட்டினது இல்லை இடித்து ஆல்ட்ரு பண்ணுறது இந்த மாதிரிகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த வருஷத்தில். சார் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை நம்ம வேறு தொழிலாவது பண்ணட்டுமான்னு ஒரு சிலருக்கு மனசில் ஓடிட்டுருக்கு, கண்கூட தெரியுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியே உங்கள் ராசி அதிபதியாக இருக்கார். அவர் நல்ல நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிக்கிறார். கோச்சாரத்தில் ராகுவுடன் சேரும் காலகட்டத்திலையோ இல்லை உங்கள் ராசியில் பயணிக்கும் காலகட்டத்திலோ என்ன நடக்கும்னா, ஒரு திடீர் ஒரு அப்லிஃப்ட், ஒரு யோக பலனை கொடுத்துடுறார். அப்போ என்ன என்ன வருதுன்னா, இந்த நேரத்தில் ஒரு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல், வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலையில் மாற்றம், குறிப்பாக லாபகரமாக இருக்கும். பணம் பொருளாதார ரீதியாக ஒரு லாபம் உண்டு, இது மாற்று கருத்து அல்ல. சார் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது ஏதோ பேசினா உடனே பேசிருங்க ஜூன் முன்னாடியே. ஏன்னா பூர்வீக சொத்து சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறையா பெண்கள் கேட்டிருக்காங்க, எங்கள் பிறந்த வீட்டிலேருந்து ஏதாவது பணமோ நகையோ ஏதாவது கிடைக்க வாய்ப்பு உண்டா? அப்போ நம் நகையோ பணமோ அது மாதிரி விஷயங்களுக்கு இப்போ தீர்வு உண்டு. நிறைய பேர் என்ன தொழில் பண்ணணும்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. தந்தை என்ன தொழில் செய்தாரோ, நல்லா பாருங்கள், தந்தை என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலோட நீட்சியை செய்யக்கூடிய அம்சம் இருக்குங்க. சரி, எங்கள் அப்பா இந்த தொழில் பண்ணார், அப்போ அந்த தொழில் குலவச்சை கல்லாமல் பாகம் போடுங்கிறது மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அப்போ இந்த ராசிக்கு குலத்தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். உங்கள் தந்தை கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, அதை பார்க்கலாம். குறிப்பாக ஹெல்த் வைஸ், இந்த ஹெல்த்து தான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இந்த ராசிக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மாறுதல்கள், உடல்நிலை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம். அப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் ஜோதிடம் இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்கள் எக்ஸ்பர்டிஸ்ட்டாக கேட்டுக்கங்க. கோயில் பரிகாரங்கள் நிச்சயமாக இறுதியில் கொடுக்க போகிறேன். அப்போ இந்த நேரத்தில் ஹெல்த்து சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ் இது உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல்கள் உட்பட்டது.
சார் வெளிநாட்டில் இருக்க இந்தியாவுக்கு வந்துடலாமா, இல்லை இந்தியாவுக்கு இருக்க வெளிநாட்டு போகலாமா? இது தனித்த ஜாதக டீட்டெயிலும் பார்க்கணுங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொட்டதெல்லாம் துலங்கும் சூழ்நிலை வந்தாச்சு. முயற்சிகள் செய்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. பத்தில் ராகு பகவான் பதவி சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது முயற்சி அவரை டெவலப் பண்ணி கொடுத்துட்றார். சுகஸ்தானத்தை தவிர மற்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, சூட்சமங்க விஷயங்கள் இவ்வளவு பார்த்தோம். பொதுவாக தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம கோச்சாரா கிரகங்கள் அமைப்பு படி பார்க்குறோம். இப்போ அனைத்து ஏஜ் குரூப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இப்போ துல்லியமாக நோக்கி போகணுன்னா உங்கள் ஜாதகம், உங்களோட பிறந்த ஊர், பிறந்த நேரம் துல்லியமாக போகும், இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். பொதுவாக அனைத்துக்கும் தீர்வு உண்டுங்க இறைவன். அதாங்க, கேள்வி பிறக்கும்போது பதில் பிறக்குது, பிரச்சனை இருக்கும்போது சொல்யூஷன் உண்டுங்க. ஆனால் கரெக்டாக நாளை பார்த்து சூஸ் பண்ணணும். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா வாஸ்து குறையை சரி செய்தால் வளர்ச்சி அடைஞ்சிறார்கள். ஜாதக குறைகள், ஜாதக தோஷங்கள், கர்ம தோஷங்களாக இருக்கும், அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் வந்துடும். ஒருத்தருக்கு பிரம்மகத்தி தோஷம், தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரி பிரச்சனை இருக்குங்க, யாருக்குமே க குழந்தையே இல்லை. அப்போ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும்போது அது சூட்சம விஷயங்கள் உண்டு. அப்போ ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, சில அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எதானா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், நேரில் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சூட்சம விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். சார் பரிகாரம் இருக்குல்ல சார், கோயில் பரிகாரங்கள் மூலமாகவே வீட்டில் இருக்கிற நவதானியத்தை வச்சே கொடுக்கலாங்க. கிரகங்கள் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதுங்க. நவதானம் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட உள்ள பொருட்கள், இந்த பொருளும் இந்த பொருள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் போவாங்க, பேங்க்கில் லோன் கிடைக்கும். நான் ஸ்டேட் பேங்க் இந்தியாவுக்கு நிறைய பேர் ஸ்டேட் பேங்க் அவ்வளோ ரூல்ஸ் இங்கிலீஷ் அவங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிருக்கும். அப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம், உங்கள் லக்னம் என்ன, ரெண்டாம் அதிபதி என்ன, வேலை என்றால் ஆறாம் அதிபதி. ஒரு சூட்சம் ஒரு வேலை சொல்ல பாருங்க. அவருக்கு ஆறாம் அதிபதியில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கார். இரவு நேரம் வேலை கஷ்டம் கஷ்டம், சுகி ஜொமாட்டோ ஓட்டுறதோட மோசம் ஓட்டிகிட்ருக்கார். வேலைக்கு போயிட்டும் ஓட்டுறார். அந்த மாதிரி சார் உங்களுக்கு ஒரே சுஜம் இடம் மாறி பொழைக்கணும்னு சொல்லுதுங்க. இடத்த மாறி வேறு பக்கம் வெளி மாநிலத்துக்கு அனுப்பிவிட்டார், நிரந்தர வேலையை போச்சு. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஜாதகம் முக்கியம். அன்புள்ள நேயர்களே, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.